எல்லாம் வைரஸ். நீ உன்னுடைய கம்ப்யூட்டரில் நான் அனுப்பிய மெயில் அப்படியே வச்சிரு. திறந்து பார்க்காதே. அது வேணும். பிரசன்னா சரி. அஸ்வத் வேதாகிட்ட பேசணும் போல இருக்கு. அவனிடம் வித்யா நம்பர் வாங்கிக் கொடு. இங்கு வீட்டில். வேதா என்ன சோகம்? வேதா என்னோட நம்பரிலிருந்து கால் பண்ணிட்டேன். மெசேஜ் பண்ணிட்டேன். பதிலே இல்லை. வித்யா பார்த்துட்டு பதில் கொடுக்கலையா? வேதா இல்லை பார்க்கவே இல்லை. வித்யா ஃபோனை எங்காவது மிஸ் பண்ணி இருப்பார். வேதா அப்படியா என்று கொஞ்சம் அமைதியானாள். அவருக்கு ஒன்னும் ஆகியிருக்காது இல்ல? வித்யா அடச்சீ லூசு. இப்படியெல்லாமா கவலைப்படுவாங்க? வேதா உனக்கு தெரியாது. பாவம் அவர். அவர் சந்தோஷப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. காயத்ரி அத்தை செத்துப் போனதுக்கு பிறகு அவருக்கு என்னை விட்டால் யாருமில்லை. வித்யா காயத்ரி அத்தை உயிரோட இல்லையா? நேத்து கூட அத்தையும் அப்பாவும் காயத்ரி பேர் சொல்லி என்னவோ பேசிட்டு இருந்தாங்க. என்னன்னு எனக்கு தெரியலை. நான் அங்கே போன பொழுது கூட அப்பா என்னை அங்கிருந்து துரத்திட்டார். வேதா என்ன பேசினாங்க? காயத்ரி அத்தையை கொடுமை செய்து தற்கொலை பண்ணிக்க வச்சிட்டாங்க. இருவரும் 2 நாட்களாக நிறைய பேசி ஓரளவுக்கு இருவரை சுற்றி நடந்தவற்றை எல்லாம் தெரிந்து கொண்டனர். வித்யா அதிர்ச்சியுடன் அப்படியா? வித்யாவின் ஃபோன் அடிக்க அவளோ ஃபோனை ஹாலில் வைத்துவிட்டு மேலே அரட்டை அடித்து கொண்டிருக்க மகேஸ்வரன் ஃபோனை எடுத்தார். Ashwath hello Vidya. Maheswaran yes சொல்லுங்க. அவளுடைய ஃபாதர் பேசுகிறேன். அஸ்வத் கொஞ்சம் நடுங்கி சார். வித்யா ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பேச சொன்னாங்க. நீங்கள் யார்? எங்கிருந்து பேசுகிறீங்க? நான் பிரசன்னா. என்னுடைய company GA international, headquarter US. அவங்கக்கிட்ட நான் பேச முடியுமா? ஒரு நிமிஷம் என்று ஃபோனில் சொல்லிவிட்டு வித்யா வித்யா என்று அழைத்தார். வித்யா ஓடிவர உனக்கு ஃபோன் என்று ஃபோனை ஒப்படைத்தவர் தன்னுடைய ஃபோனை எடுத்து இப்போ வித்யா பேசிட்டு இருக்கிற கால் யாரிடமிருந்து வந்திருக்குன்னு செக் பண்ணு. கோவை நம்பர் மாதிரி இருக்கு. வித்யா யாரு? அஸ்வத் ஏன் ஃபோனை கையில் வச்சிருக்க மாட்டியா? வித்யா அஸ்வத் குரலை கேட்டதும் ஐயோ அத்தா நீங்களா? வேதா உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி களைச்சு போயிட்டா. அஸ்வத் சரி சீக்கிரம் கொடு. வித்யா அப்பா கிட்ட என்ன சொன்னீங்க? நான் சமாளிக்கணும் தானே? அஸ்வத் ப்ராஜெக்ட் விஷயமா பேசணும்னு சொன்னேன். வித்யா ஐயோ இது என்னுடைய பர்சனல் நம்பர். ஆஃபீஸ் கால் இதில் வராதே. போச்சு அப்பாவுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வந்திருக்கும். நீங்கள் ரொமான்ஸ் பண்ண என்னையே மாட்டி விடுறீங்க. அஸ்வத் வேறு என்ன சொல்லட்டும்? டிஸ்பிளேயில் நம்பர் பார்த்து இருப்பார். டக்குன்னு கட் பண்ணினா இன்னும் சந்தேகம் வராதா? வித்யா ஏதோ ராங் நம்பர்னு நினச்சி இருப்பார். அஸ்வத் அப்புறம் நான் எப்படி வேதா கிட்ட பேசுவேன்? அப்புறம் கொஞ்சம் கிண்டலான குரலில் கூலி வேணும்னா எல்லாத்தையும் சகிச்சு தான் ஆகணும். வித்யா மாட்டிக்கிட்டு முழின்னு சொல்லுறீங்க அவ்வளவுதானே? வேதா இந்தா ஃபோன் என்று அவளிடம் கொடுத்ததும் அஸ்வத் ஹலோ மியூல்குட்டி. வேதா அத்தான் ஏன் என்னை கவலைப்பட வைக்கிறீங்க? ஃபோன் என்னாச்சு?
அஸ்வத் இப்போது தான் புரிந்து கொண்டான் இவள் கவலைப்பட நிறைய வழி இருக்கிறது என்று. இதுக்கு போய் கவலைப்படுவாங்களா? வேதா மனசு பதறிப்போச்சு உங்களுக்கு என்னாச்சோன்னு. அஸ்வத் நான் தான் சொன்னேன் இல்ல என்னோட உயிர் உன்னிடம் இருக்குன்னு. அதனால எனக்கு ஒன்றும் ஆகாது. வித்யா இவர்களை பேசவிட்டு ஹாலுக்கு சென்றாள். மகேஸ்வரன் என்னம்மா ப்ராஜெக்ட் பற்றி பேசிட்டியா? வித்யா காலையில் வேலை நேரத்தில் பேச சொல்லிட்டேன். மகேஸ்வரன் அப்படியா என்று அவளை உற்று நோக்கினார். வித்யா ம் என்று டீபாயில் இருந்த புத்தகத்தை எடுத்து பிரித்து வைத்து கொண்டாள். மகேஸ்வரன் உன்னுடைய தங்கை என்ன பண்ணறா? வித்யா ஏதோ புத்தகம் படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? வித்யா இல்லை. அவருக்கு ஃபோன் வந்தது. சார் அந்த ஃபோன் கால் கோவையில் இருந்து தான் வந்திருக்கு. ஆனால் அந்த நம்பர் அஸ்வத் என்கிற பெயரில் இருக்கு. Thanks என்று ஃபோனை வைத்தார். மகேஸ்வரன் வித்யாவிடம் உன்னுடைய ஃபோன் எங்கே? வித்யா கொஞ்சம் பயந்தாள். அப்பாவுக்கு சந்தேகம் வந்திருக்குமோ? ரூமில் வச்சிருக்கேன். மகேஸ்வரன் ஏன் ஃபோனை கையில் வச்சுக்க மாட்டேங்கிற? வித்யா முதல் முறையாக ஃபோனை கையில் வைத்திராததற்கு வருந்தினாள். அது ரொம்ப போர். மகேஸ்வரன் மனதுக்குள் பிளான் செய்து கொண்டு அதுவும் சரிதான். ரூமில் வேதா அஸ்வத்திடம் பேசிக்கொண்டு கலகலவென சிரித்து கொண்டிருந்தாள். வித்யா அப்பா என்ன கேள்வி கேட்பாரோ என்று பயந்தாள். மகேஸ்வரன் அமைதியாக அமர்ந்து இருந்தார். சிறிது நேரம். தன்னுடைய அறைக்கு சென்று நாளைக்கே டிக்கெட் போடு வித்யா. வேதாவோட பாஸ்போர்ட் உன்னிடம் இருக்கும். அக்காவுடையது அனுப்புறேன். விசாவுக்கு ஏற்பாடு பண்ணிடு என்று ஃபோனில் கட்டளைகளை பிறப்பித்து ஃபோன் வைத்தார். அஸ்வத் மறுநாள் காலை எப்பவும் போல எழுந்தான். நேற்று பேசும் பொழுது ஃபோன் நம்பர் கொடுத்திருந்தாள் வேதா. அந்த நம்பருக்கு முயற்சித்தான். ரிங் போய்க்கொண்டே இருக்க பதில் இல்லை. மாலினி இறந்த சோகத்தில் இருந்து முழுவதுமாக வெளியே வந்து விட்டான். வேதாவின் ஒரு சிரிப்பு போதும் அவனுக்கு அவனுடைய மனதில் எப்பேற்பட்ட ரணமாக இருந்தாலும் ஆற்றிவிடும். அஸ்வத் தூங்கு மூஞ்சி முயல்குட்டி கொஞ்ச நேரம் தூங்கு அப்புறம் எழுப்பி விடுறேன் என்று காலை ஜாக்கிங் சென்றான். பார்க்கில் நிறைய பேர் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்க அதில் பாதி பேர் பெண்கள். அவனுக்கு பெண்களை கண்டால் மனதில் இருந்த வெறுப்புணர்ச்சி இப்போது இல்லை. மனதை அப்படியே அவள் கைப்பிடியில் பற்றி மாற்றிவிட்டாள். அவனுடைய வேதா. அவளை நினைக்கையில் உதட்டில் புன்னகை பூத்தது. இருவரும் சேர்ந்து பார்க்கில் பயிற்சிக்காக ஓடியது நினைவுக்கு வந்தது. முயல் போல வேகமாக ஓடி மறைந்து அவனுக்கு போக்கு காட்டியவள் வேதா என்று தெரிந்ததும் அவளுக்கு முயல்குட்டி என்று செல்ல பெயர் வைத்தான். அங்கு மகேஸ்வரன் வேதாக்குட்டி என்று தூங்குபவளை எழுப்பினார். வேதா எழுந்து உட்கார்ந்து கொண்டு அப்பா என்று சொல்லி தலை கவிழ்ந்தாள். மகேஸ்வரன் வேதாக்குட்டி அப்பா ரொம்ப மூட் அவுட்டா இருக்கேன். எப்பவும் நாம ஒரு வாரம் வெளியே போயிட்டு வருவோம் தானே, அந்த மாதிரி இன்னைக்கு போகலாம். சீக்கிரம் தயாராகு.
வேதா எங்கே போறோம்? மகேஸ்வரன் சும்மா எங்காவது உங்கம்மாவுக்கு புடிச்ச இடமா போகலாம். சஸ்பென்ஸ். யோசி இல்லைன்னா ஏர்போர்ட் போன பிறகு தெரிஞ்சுக்கோ. வேதா ஒரு வாரமா? மகேஸ்வரன் ஆமாம். நமக்குள் மனம் விட்டு பேசி எப்பவும் போல நீங்க ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கலாம். உனக்கும் ஒரு மாற்றமா இருக்கும் இல்லையா? நீ இல்லாமல் நாங்க தவித்த தவிப்பு உன்னுடைய முகத்தை பார்த்த நொடியில் காணாமல் போச்சு. ஆனாலும் உனக்கு என்னை நினைவில்லைன்னு நினைக்கும் பொழுது வருத்தமா இருக்கு. அதனால் என்ன ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய பாசம் நினைவில்லை என்ற காரணத்தால் வெறுக்க முடியாது. மேலும் அன்பு செலுத்தி உன்னுடைய அன்பை எனக்கு மீட்டு எடுக்க வேண்டும்னு நினைக்கிறேன். தப்பில்லை தானே? வேதா இல்லைப்பா. மகேஸ்வரன் சரி கிளம்பு, சரி சீக்கிரம் கிளம்பு என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். வேதா மகேஸ்வரன் கிளம்பியதும் தன்னுடைய ஃபோனை எடுத்தாள். அஸ்வத் மிஸ்டு கால் இருக்கவும் அழைத்தாள். அஸ்வத் ஜாக்கிங் சென்றதால் ஃபோன் எடுக்க முடியவில்லை. தன்னுடைய ஃபோன் வைரஸ் வந்து ரிப்பேர் கொடுத்திருப்பதாக சொன்னான். வேதா சிறிது நேரம் கழித்து அழைக்க எண்ணி குளிக்க செல்ல நினைத்தவள் அத்தை வந்ததும் அப்படியே நின்றாள். சரஸ்வதி அறைக்குள் நுழைந்தவள் உன்னுடைய துணிகளை பேக் பண்ண வந்தேன். எங்கே ரெண்டு பொண்ணுங்க இருக்கீங்க, நானே தானே இதெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. வேதா அத்தை நான் பண்ணிக்கிறேன். சரஸ்வதி என்ன புதுசாக சொல்லற, போய் குளி, கண்ணாடி முன்னாடி அரை மணி நேரம் ஆகுமே, அதுக்குள்ளே பேக் பண்ணிடுவேன். இப்போதான் வித்யாவுக்கு பண்ணிட்டு வந்தேன், அவளும் கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்திருக்கா. வேதா அத்தை நான் சீக்கிரம் ரெடி ஆகிடுவேன். சரஸ்வதி சரி ஒப்புக்கிறேன் போ, தலையை வாரி பின்னிக்கோ, நான் பின்னி விடட்டுமா? வேதா இல்லை நானே பின்னிக்கிறேன். சரஸ்வதி. வேதா குளித்து பின்னல் போட்டு பொட்டு வைத்து கொண்டு திரும்புவதற்குள் பெட்டியை தயார் செய்தாள். வேதா அத்தை பிரஷ் சோப்பு சீப்பு. சரஸ்வதிக்கு கொடுக்கப்பட்ட வேலை வேதாவும் வித்யாவும் ஃபோனில் எதுவும் யாருக்கும் தகவல் கொடுத்து விடாமல் அழைத்து செல்ல வேண்டும் என்பதே. அதனாலேயே சரஸ்வதி அவசரப்பட்டாள். எல்லாம் அங்கே கிடைக்கும் வா என்று அவளை கையோடு இழுத்து சென்றாள். வேதா அத்தை ஃபோன். சரஸ்வதி நாமெல்லாம் கூடவே தானே இருக்க போகிறோம், எதுக்கு ஃபோன்? அவசரமான விஷயம்னா உங்கள் அப்பா கிட்ட ஃபோன் இருக்கு, பேசிக்கலாம். நம்ம அங்கே போகிறதே நமக்குள்ளே பேசதான், ஃபோன் என்னத்துக்கு? அதுவும் இல்லாமல் உனக்கு யார் ஃபோன் பண்ண போகிறா என்று இழுத்து சென்றாள். வேதாவுக்கு என்னவோ மனது இறுக்கமாக இருந்தது. எப்படி அஸ்வத்துக்கு தகவல் கொடுப்பது? ஒரு வாரம் என்னுடன் பேசாமல் எப்படி இருப்பான்? கவலைப்பட மாட்டானா? ஒரு நாள் முழுக்க தன்னுடன் பேசாமல் இருந்ததற்கு நான் எவ்வளவு கவலை கொண்டேன். வித்யாவாவது ஃபோன் எடுத்து வருவாளா என்று யோசித்து கொண்டே அத்தையை தொடர்ந்தாள். சரஸ்வதி பேக் எடுத்து காரில் வைங்க என்று சொல்லிவிட்டு வேதாவுடன் உடன் காரில் ஏறினாள். வேதா அத்தை வித்யா சரஸ்வதி அவ இன்னொரு காரில் வருவாள் என்று சொல்லி காரை எடுக்க சொல்லி கட்டளையிட்டார். வேதா மனதில் குழப்பம் மற்றும் அஸ்வத்திடம் சொல்லவில்லையே என்ற டென்ஷன் அதிகமானது. ஆனாலும் ஒரு வாரம் தானே என்று மனதை அமைதிப்படுத்தி கொண்டாள். தான் அவனை விட்டு விலகியதும் தன்னை தேடி கண்டுபிடித்து வந்தான் என்று நினைக்கும் பொழுது மனது இன்னும் லேசானது. எப்படியாவது தான் வெளிநாடு சென்று இருப்பதை தெரிந்து கொண்டு தான் திரும்பி வர காத்திருப்பான் என்று நினைத்து கொண்டாள். மகேஸ்வரன் வித்யா நில்லு. வித்யா என்னப்பா? மகேஸ்வரன் உன்னுடைய வாழ்க்கையில் அஸ்வின் இல்லைன்னு முடிவு செய்து தானே வேதாவுக்கு அஸ்வினை வற்புறுத்தி கல்யாணம் செய்து வச்ச? வித்யா ஏன் இப்போ திடீர்னு? மகேஸ்வரன் உன்னுடைய மனசை மாற்றிக்க வேண்டாம். இனிமேல் நம்ம வாழ்க்கையில் அஸ்வின் அஸ்வத் இருவரும் இல்லை. வேதாவுக்கு சொல்லி புரியவை. உன்னுடைய ஃபோன் எங்கே? வித்யா எடுத்து நீட்டினாள். மகேஸ்வரன் வாங்கி கொண்டான். உனக்கும் வேதாவுக்கும் சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்துடறேன். நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதை நான் பார்க்கணும். எங்க அக்கா அந்த வீட்டுக்கு போய் சந்தோஷமா வாழ்ந்ததா நான் நினைக்கவில்லை. அதுவும் ரெண்டாம் தாரமா. அப்படி அவள் சந்தோஷமா வாழ்ந்து இருந்தால் என்னை பார்க்காமல் பேசாமல் இருந்திருக்க மாட்டாள். தன்னுடைய பிரச்சனை தன்னோடு போகட்டும்னு எங்களை விட்டு விலகி இருக்கா. நானும் அவர்களை விட்டு விலகி இருப்பது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். வித்யா அப்பா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ். அஸ்வின் அத்தானை பற்றி தெரிஞ்சுதானே வேதாவுக்கு கல்யாணம் செய்து வச்சீங்க? உனக்கு புரியலை. அஸ்வின் என்னுடைய கைக்குள் இருப்பான் என்று உறுதியா நம்பினேன். வேதாவை கல்யாணம் செய்து வைத்ததுக்கு காரணம் அவன் நம்மை விட்டு விலகி போகாமல் இருக்க ஒரு பிடிமானமா நினைச்சேன். வேதா கிளம்பியதும் கூட அஸ்வினுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சேன் தான். ஆனால் அவன் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு என்னிடம் வந்து நிற்கும் பொழுது அவனை என்னுடைய அன்பால் கட்டுப்படுத்தி கட்டி வைக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அப்பவும் அவனை ஆஃபீஸில் வேலை செய்திட்டேன். இப்போ அவன் அவனுடைய சொந்த அம்மாவிடம் சேர்ந்துட்டான். இப்போ அவனை தாலாட்டி சீராட்டி வளர்த்த அக்கா மனசுடைஞ்சு போயிட்டா. வெளியே சொல்லாமல் மனதுக்குள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கா. அந்த விசுவாசம் இல்லாமல் போனவனை மறுபடியும் நம்ம குடும்பத்தில் சேர்த்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா மறுபடியும் ஓடி போயிட்டா என்ன பண்ண முடியும்? அவனை தேடிட்டு சுத்தணுமா? என்னுடைய பெண்கள் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் என்று முன்னே நகர்ந்தார். வித்யா அப்பா காயத்ரி அத்தை உயிரோட இல்லை. மகேஸ்வரன் அப்படியே நிலைத்து நின்றார். வித்யா தற்கொலை செய்துக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. மகேஸ்வரன் தற்கொலையா? அதிர்ந்தார். இருக்காது. அவ ரொம்ப தைரியமானவள். எதற்கும் அஞ்ச மாட்டாள். பிரச்சனைகளை நேருக்கு நேராக எதிர்த்து நிற்பாள். கொன்னுட்டாங்க கொன்னுட்டானுங்க என்று சரிந்து தரையில் உட்கார்ந்தார். வித்யா அதிர்ந்து அப்பா என்று அவரை தாங்கிக் கொண்டாள். மகேஸ்வரன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். தன்னை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு எழுந்தார். காயத்ரி இறந்துவிட்டாள். திரும்ப கிடைக்க மாட்டாள்.
ஆனால் என்னுடைய குழந்தைகள் சரியான வழி காட்டுதல் இல்லாமல் அவளைப் போல தற்கொலை செய்துக்க கூடாது என்று மனதில் சொல்லிக் கொண்டவர் அவளையே கொன்னுட்டானுங்க. உங்களை என்ன செய்வாங்க? நினைச்சு பார்க்கவே முடியலை. முதல்ல காரில் ஏறு. இனி இந்தியா பக்கம் வரக்கூடாது. உங்க அம்மா உங்களை என்னுடைய கையில் கொடுத்து நான் உங்களை பாதுகாப்பேன் என்ற நம்பிக்கையில் நிம்மதியா போய் சேர்ந்துட்டா. ஆனா நான் என்னுடைய கடமையிலிருந்து விலகிட்டேனோ என்று பயமாக இருக்கிறது. கொலைகார குடும்பத்தில் நாம உறவு வச்சுக்கிட்டா தினமும் செத்து செத்து பிழைக்கணும். வேண்டாம், கிளம்பலாம். வித்யா காரில் ஏறிக்கொண்டே அப்பா அத்தான் நல்லவர். மகேஸ்வரன் யார்? இங்கே தோளில் போட்டு வளர்த்தேனே ஒருத்தன். பெற்ற மகனாக நினைச்சு தனக்கென்று ஒரு வாழ்க்கை வேண்டாம்னு ஒருத்தனை வளர்த்தாளே உங்க அத்தை, அவனா? இல்லை என்னுடைய பெண்ணிடம் சுய நினைவில் இல்லாத பொழுது நான் தான் உன்னுடைய புருஷன்னு நம்ப வச்சு ஏமாற்றினானே அவனா? பாத்ரூமில் வேதாவை ஒருத்தன் ஐயோ! பெற்றவன் நான் எப்படி என்னுடைய வாயில் சொல்லுவேன்? எவன் நல்லவன்? நீ விவரமானவள்னு நினைச்சு நம்பிக்கையா இருந்தேன். ஆனா நீ அவனுங்களோட சூது தெரியாமல் ஏமாற்றுத்தனத்தை நம்பி உட்கார்ந்துகிட்டு இருக்கியே. உன்னை தான் முதல்ல பாதுகாக்கணும். வித்யா அப்பா கொஞ்சம் அவரை புரிஞ்சுக்கோங்க. மகேசன் உன்னை பெற்றவன் என்னை கொஞ்சம் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கோங்க. வித்யா அப்பா வேதாவுக்கு மூளையில் கட்டி இருக்கு. மகேஸ்வரன் உடைந்து என்ன? வித்யா அவசரமாக அப்பாவை தேற்ற எண்ணி ஆமாம் ஆக்சிடென்ட் ஆனதில்ல. ஆனால் ஆப்ரேஷன் செய்து சரி பண்ணிடலாம். மகேஸ்வரன் தன்னுடைய பயத்தை உதறி தள்ளினார். உலகத்திலேயே திறமையான டாக்டர் வச்சு ஆப்ரேஷன் செய்ய சொல்லறேன். அதனால தான் அவளுக்கு என்னை ஞாபகம் இல்லையோ? இதை ஏன் முன்னாடியே சொல்லலை? வித்யா அவளுக்கு தெரியாது. அஸ்வத் அத்தா சொல்ல வந்த பொழுது நீங்க கேட்க விரும்பலை. எனக்கு நேற்று ரிப்போர்ட் எல்லாம் அனுப்பினார். மகேஸ்வரன் அதனால அவன் நல்லவனா? அவனுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கும். அதனால் தான் வேதாவிடம் நெருங்கி பழகுகிறான். பணம் சொத்து எல்லாம் இழக்க தயாரா இருக்கேன். ஆனா பணத்துக்காக பெற்ற பெண்களை இழக்க முடியாது. அவனுக்கு என்ன வேணும்? பணம் தானே கொடுத்துடுறேன். அதனால தானே வேதா பின்னாடி வருகிறான். வித்யா அப்பா அவருக்கு தேவை பணம் இல்லை. மகேஸ்வரன் வாயை மூடு. உனக்கு ராகவனை பற்றி தெரியாது. அஸ்வத் அஸ்வின் உடம்பில் ஓடுவதும் அவனுடைய ரத்தம் தானே. பணத்துக்காக என்னுடைய அக்காவை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் தான் அந்த ராகவன். வித்யா அப்பா. மகேஸ்வரன் தன்னுடைய அக்கா இன்று உயிரோடு இல்லை என்ற கசப்பான உண்மையை உணர துவங்கினார். கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. ராகவன் அக்காவை இரண்டாம் தாரமாக கல்யாணம் செய்துக்கிட்டது கேள்விப்பட்டு சச்சு அக்காவோட புருஷன் விட்டுட்டு ஓடிட்டான். சச்சு மருந்து குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல 6 மாசம் சுயநினைவு இல்லாமல் கோமாவில் இருந்தார். திடீரென்று காயத்ரி கர்ப்பவதியாக வந்தவர் சச்சு அக்காவின் நிலைக்கு தான் தான் காரணம் என்று உணர்ந்து ராகவனுடன் போக மறுத்து சச்சுவுடன் தங்கிட்டா.
ராகவன் பல முறை வந்து காயத்ரியை திட்டி மிரட்டி சென்றான். ஆனால் காயத்ரி மனது மாறாமல் எங்களுடன் இருந்துட்டா. காயத்ரிக்கு குழந்தை பிறந்ததும் அதுவும் இரட்டையாக இருந்தது. அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் தேறினாள். ராகவன் வந்து 2 நாட்கள் இருந்துவிட்டு குழந்தைகளை கொஞ்சி சென்றான். குழந்தைகளுடன் ஒரு நாள் சச்சு வார்டில் காயத்ரி உட்கார்ந்திருக்க சச்சு கோமாவில் இருந்தவள் அஸ்வின் கைப்பட்டதும் கண் திறந்து எழுந்தாள். முதல் வேலையாக அஸ்வினை தூக்கி கொஞ்சினாள். கொஞ்சமும் யோசிக்காமல் காயத்ரி அஸ்வினை சச்சுவிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள். போகும்பொழுது நீங்க இடம் மாறி போயிடுங்க என்ற வேண்டுகோளை மட்டும் வைத்து சென்றாள். அப்புறம் எங்களை காயத்ரி தேடி வரவே இல்லை. எங்களை தொடர்பு கொள்ளவும் முயற்சிக்கவில்லை. சச்சுவிற்கு அங்கிருந்தால் குழந்தையை தேடி வந்து வாங்கிக் கொள்வாள் என்ற பயத்தில் பித்து பிடித்தவள் போல இருந்தாள். என்னுடைய ஒரே துணை சச்சுதான். அவளை பைத்தியமாக்கி அங்கு வைத்திருப்பதை விட ஒரேடியாக கிளம்பி விடலாம் என்று யோசித்து சென்னையில் இருந்த சொத்துக்களை விற்றுவிட்டு கும்பகோணம் வந்துவிட்டோம். எனக்கு தெரிந்த தொழில் இதுதான். அதனால் கட்டுமான தொழிலை விட முடியவில்லை. முதலில் நானும் சச்சுவும் மட்டும்தான். அப்புறம் உங்க அம்மா வந்தாள். எனக்காகவே பிறந்தவள். என்னுடைய சூழ்நிலைகளை அனுசரித்து வாழ்ந்தாள். சச்சு அக்காவும் கொஞ்சம் சந்தோஷமாக வாழ துவங்கியதும் நீ பிறந்த. அப்புறம் வேதா. கொஞ்ச நாளில் உங்க அம்மாவை நம்மை விட்டு போயிட்டா. அவள் ஒரு புண்ணிய ஆத்மா. சீக்கிரம் அவளை கடவுள் கூப்பிட்டுக்கிட்டார். அப்புறம் உங்க 3 பேருக்கும் அம்மா சச்சுதான். வேதா ரொம்ப நாள் சச்சுவை அம்மானு தான் கூப்பிட்டுட்டு இருந்தா. தன்னுடைய 13வது வயதில் திடீரென சச்சுவை அத்தை என்று கூப்பிட ஆரம்பித்தாள். அந்த மாற்றத்துக்கு காரணம் எங்களுக்கு அவளுடைய கல்யாணத்துக்கு பேசும் பொழுதுதான் தெரிந்தது. அஸ்வின் கூட அக்காவுடைய வளர்ப்பு உங்களை போலத்தான். ஆனால் அவனுடைய ரத்தம் அவனை நல்லவனா வாழ விடாது. கொஞ்ச நாளில் நீ புரிஞ்சுப்ப என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே திருச்சி விமான நிலையத்தை அடைந்தனர். மகேஸ்வரன், காயத்ரி பற்றி சச்சுவுக்கு சொல்லாதே. சாப்பிட்டு டெல்லி விமானத்துக்கு தயாரா இரு. வேதா கிட்ட எல்லாம் பொறுமையா சொல்லிக்கலாம். நீங்க சேர்ந்ததும் அங்கிருந்து எனக்கு தகவல் வந்துடும். வித்யா, எங்கேப்பா போறோம்? மகேஸ்வரன், ஆஸ்திரேலியா. பிரான்ஸ் போனால் அஸ்வின் கண்டுபிடிச்சிடுவான். அன்னைக்கு சச்சுக்காக சென்னையை காலி செய்து கொண்டு வந்தோம். இன்னைக்கு உங்களுக்காக இந்தியாவை விட்டு கிளம்புறோம். சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. கொஞ்ச நாள் ஃபோன் உபயோகிக்க வேண்டாம். நான் இங்குள்ள வேலையை ஒப்படைச்சிட்டு கம்பெனியை வேறு ஒருவரிடம் கொடுத்துவிட்டு வந்துடுறேன். அப்புறம் என்னுடைய வார்த்தையை மீற நினைத்தால் உங்களுக்கு அப்பா இருக்க மாட்டேன். மிரட்டவில்லை, உண்மையை சொல்லுகிறேன். என்னுடைய குழந்தைகள் வேதனைப்படுவதை என்னால் பார்க்க முடியாது.
நான் உங்களுக்கு முக்கியமா இல்லையான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க என்று வித்யா தலையை தடவிக் கொடுத்தார். வித்யா அவருடைய மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவளுடைய காதலை அப்பாவுக்காக விட்டுக் கொடுக்க முடிவெடுத்து கண்ணீரை துடைத்துக் கொண்டு கிளம்பினாள். அஸ்வின் தன்னை வெறுப்பதாக அவன் வாயால் சொல்லிவிட்டான். பிடிவாதமாக அஸ்வினை திருமணம் செய்து கொண்டாலும் அப்பா வருந்துவார். ஏற்கனவே விட்டுக் கொடுத்த காதல்தானே போகட்டும். ஒரு சில பெண்களுக்கு காதலை பற்றிய எண்ணம் அவ்வளவு தான். தன்னுடைய வசதிக்கு காதலை விட்டுக் கொடுத்து விடுவார்கள். அதில் ஒருத்தி வித்யா. வேதா எப்படியோ தெரியவில்லை.